தண்ணீரில் எரியும் அகல் விளக்கு பார்த்துருக்கீங்களா? தாம்பரத்தில் பரபரப்பாக விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. எண்ணெய் வேண்டாம், திரி வேண்டாம், மழை வந்தாலும் சரி காத்தடிச்சாலும் சரி விளக்கு அணைஞ்சிருமோ அப்படிங்கிற பயமும் வேண்டாம். இங்கே பாருங்கள், அவர் தண்ணி எடுக்கிறாரு, அப்படியே ஊற்றுறாரு, ஊற்ற ஊற்ற அந்த விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. என்னடா அது ஒரு ஆச்சரியம் அப்படின்னவே இருந்தது. பாருங்கள், அந்த ஒரு பாக்ஸ்லேருந்து எடுத்து கொட்டுறாங்க. ஐந்து விளக்கு நூறு ரூபா அப்படின்னு அவங்க சொன்னாங்க. நான் ஒரு அஞ்சு வாங்கிட்டு வந்தேன். அப்படி என்னதான் இதில் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்காக. மண் கிடையாது இது, இது வந்து பிளாஸ்டிக்கில் செய்யப்பட்டிருக்கு. எல்இடி விளக்கு இது. எல்இடியில் தான் அது எரியுது. தண்ணி ஊற்றினாலே போதும், இது ரொம்ப அழகாக எரியுது. மரபு வழி மண் விளக்கு தேவையில்லை, எண்ணெய் தேவையில்லை, திரி தேவையில்லைங்க. இதில் என்ன தான் கான்செப்ட்னு பார்த்தீங்கன்னா, அங்கே பாருங்க, ரெண்டு ஸ்க்ரூ உள்ளே தெரியுது இல்லையா, அதுதான் ஒரு மின் இணைப்பாக செயல்படுது. பேட்ரி ஒரு கண்டென்சர் இணைச்சிருக்கிறாங்க, மேலே வந்து எல்இடி. தண்ணி ஊற்றுற எரியுது. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குல்ல? மேக் இன் இந்தியா திட்டம் மூலம் உருவாக்கப்பட்டதான்.